வணக்கம் மக்களே, ஒரு அருமையான வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். கோழி பண்ணை, அந்த கோழி பண்ணை இருக்கு இல்லையா, கோழி பண்ணையை லீஸுக்கு எடுத்து அதை வளர்த்து விற்று ஒரு தொழிலாக பண்ணால் லாபமாக நட்டமாக, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நான் சொந்தமாகவே கோழி பண்ணை வச்சு நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதுமாரி நானும் லீஸுக்கு எடுத்து வளர்த்துட்டு இருந்திருக்கேன். அதனால் எனக்கு இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். சப்போஸ் யாருக்காவது கோழி பண்ணை எடுத்து வளர்க்கணும் அல்லது கோழி பண்ணை லீஸுக்கு எடுத்து வளர்க்கணுங்கிறவங்க ஐடியா இருந்தவங்க கண்டிப்பாக அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விவரங்கள் புரிஞ்சிடும். கண்டிப்பாக நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலே இந்த கோழி பண்ணை லீஸுக்கு எடுத்து வளர்க்குறது லாபமாக நட்டமாங்கிற அந்த டாபிக் வந்து ஒரு அருமையான டாபிக்கு. கோழி பண்ணை சம்மந்தமாக தொழில் வைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு டாப்பிக்கு. வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள், தெரிஞ்சிடும். இந்த கோழி பண்ணையை லீஸில் எடுத்து வளர்த்து லாபம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க, இதில் அழிஞ்சவங்களும் இருக்காங்க. இது எப்படிங்கிறது நான் பின்ன ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கரெக்டாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்களா கண்டிப்பாக வெற்றியும் பெறலாம். அதேமாரி உங்களுக்கு அதில் ஏதாட்டும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் அதில் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெற்றி தான் அடைஞ்சிருக்கேன். லீஸுக்கு கோழி பண்ணையை வாங்கி நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். அது நான் எப்படி வெற்றி அடைஞ்சேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு கோழி பண்ணையை பார்த்துட்டோம். இந்த கோழி பண்ணை நமக்கு பிடிச்சிருக்கு, எப்பா சரி லீஸுக்கு வாங்கிட்டு நம்ம இந்த கோழியை வளர்த்து டெவலப் பண்ணலாம் நமக்கு ஒரு ஆசை வருது. சரியா? ஃபஸ்ட்டு என்னென்னா முதல் நீங்கள் பார்க்க வேண்டியது லீஸுக்கு வாங்குறது முதல்ல பெரிய அமௌண்ட்டு கொடுத்து வாடகைக்கு வாங்குறீங்களா இல்லையா, அல்லது வாடகை இல்லாமல் பெரிய அமௌண்ட்டு கொடுத்து மட்டும் வாங்குறீங்களான்னு பார்க்கணும். சரியா? அப்படி நீங்கள் பெரிய பெரிய அமௌண்ட்டு மட்டும் கொடுத்து வாடகைக்கு வாங்கினா கண்டிப்பாக அந்த தொழிலில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையா உண்டு. வாடகைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வாடகை எப்போ பெரிய அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன், அப்புறம் அந்த பண்ணையோட ஓனர் நம்மகிட்ட வாடகை கேட்குறாரு அப்படின்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ரெண்டு பிரச்சனை இருக்குது. அதில் ஒன்று, நீங்கள் அந்த ஓனர் உங்கள்கிட்ட மாத வாடகை கேட்குறாரா அல்லது கோழி எத்தனை கோழி அப்படிங்கிறது கேட்குறாரா. என்னப்பா என்னது மாத வாடகைன்னு ஒன்று கேள்விப்பட்டிருங்க, அது என்ன கோழி? ஆனால் இதில் பெஸ்ட்டு வந்து நமக்கு கோழிக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு கொடுக்குறதா நமக்கு கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் லாபம். நான் சொன்னோம் இல்லையா, லீஸுக்கு வாங்குறவங்களுக்கு லாபமாக நட்டமாங்கிற டாபிக்கு லாபமும் லாபத்துலேயும் வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நட்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுக்கான மெயின் காரணம் இதான். இதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சரியா? மாத வாடகைன்னு ஒன்று வந்திங்கன்னா அது ஒரு விதமானது.
இத்தனை கோழி இறக்கியிருக்கேன், இத்தனை கோழிக்கு இவ்வளோ பைசா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இது ஒரு விதமானது. நான் ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். மாதக வாடகை இப்போ ஒரு நீங்கள் வாங்குறது வந்து ஒரு 10,000 ஸ்கொயர் கோழி பண்ணை நீங்கள் வந்து லீஸுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து 8,000 கோழி இறக்கி வளர்த்து நீங்கள் வந்து கம்பெனிக்கு கொடுக்கலாம். இப்போ இதில் மாத வாடகைக்கும் 8,000 கோழி இறக்கி அது கணக்கு பண்ணி கொடுக்குறதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் கண்டிப்பாக ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு மாத வாடகை கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் என்ன தான் பெரிய டெபாசிட் கொடுத்தாலும் அதை விட கம்மியாக யாரும் கொடுக்க மாட்டாங்க இந்த லைனில் இருந்தவங்க. சரியா? அப்போது உங்களுக்கு 10,000 அப்படின்னா ஒரு மாதம் ஃபுல்லாக 1000, 2 மாதம், ஏன்னா 40 நாள் ப்ராஜெக்ட்டு, 2 மாதம் 1000, 40 45 நாள் கோழியை எடுத்து கொண்டு போகிறதுக்கே 45 நாள் 50 நாள் 1000, அப்புறம் கரெக்டாக 2 மாதம் ஒரு கோழியை எடுத்து வளர்த்துக்கிறதுக்கு 1000, அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் நம்ம பெண்டிங் போடணும். அப்படிங்கும்போது கரெக்டாக 2.5 மாதம். சரியா? கரெக்டாக 2.5 மாதம் நம்ம வந்து கோழி வளர்ப்புக்கு ஆகிரும். ஒரு கோழியை வளர்க்குறதுக்கு ஒரு டைம் கோழியை வளர்த்து எடுத்து பேமெண்ட் வாங்குறதுக்கு 2.5 மாதம் கண்டிப்பாக ஆகிவிடும். அப்படி ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் 10,000 வாடகைனாலும் 25,000 ரூபா வாடகையாக ஆச்சு. ஆனால் நீங்கள் கோழிக்கு இவ்வளவு அப்படின்னு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கோழியை எத்தனை நாள் கழித்து நீங்கள் இறக்குனாலும் சரி, எப்போ எத்தனை நாளில் கொடுத்து நீங்கள் அதை கொடுத்தாலும் சரி, அந்த டைம் டேபிள் இல்லை. அதாவது 2.5 மாதத்துக்கு பதிலாக 3 மாதம் ஆனாலும் சரியா, ஒரு கோழிக்கு வந்து 3 ரூபா வாடகை பிடிப்பாங்க. அதாவது 8,000 கோழி 8 8 16, 3 8 24. அந்த 24,000 ரூபாங்கிறது 2.5 மாதம் அப்படிங்கன்னு வராது. அது வந்து நீங்கள் 2.5 மாதத்துக்கு கொஞ்சம் கோழியை முன்ன பின்ன இறக்கி 3 மாதம் ஆனாலும் அதே 24,000 ரூபா தான் கொடுக்க வேண்டிய இருக்கும். ஆனால் வாடகைன்னா உங்களுக்கு மாதத்தை கணக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கோழிக்கு இவ்வளோ ரூபான்னு எனக்கு தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்று. அடுத்து கவனிக்க வேண்டியது தண்ணி வசதி ரொம்ப முக்கியமானது. பண்ணை எடுத்தாச்சு, சரி வாடகைக்கும் பேசியாச்சு, அடுத்து தண்ணி வசதி. தண்ணி வசதியிலையும் மாற்றுறதுக்கான ஒரு வழி. இப்போ நல்லா தண்ணி வசதி இருந்து நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து அந்த பண்ணக்காரங்களோட இதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா அங்கே தான் நம்ம லீஸுக்கு பண்ணை வாங்குறவங்க நம்ம மாட்டிக்கிடுறோம். ரொம்ப தண்ணி வந்துச்சுன்னா தண்ணிக்கு நோய் வரும், அந்த தண்ணினால் கோழிக்கு நோய் வரும். அதனால் அந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பண்ணையில் நமக்கு கோழி தந்த கம்பெனி சொல்லும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா வெளியில் இருந்து தண்ணியை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படி வந்துச்சுனால் தண்ணிக்கான செலவு ஒரு வளர்ப்புக்கு 8,000 கோழிக்கு குறைஞ்சது 15,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய்க்குள்ளே வரும். இந்த 15,000 ரூபாய்க்குள்ளே இருந்து 20,000 ரூபாய்க்குள்ளே செலவை நமக்கு நல்ல தண்ணியாக இருந்து தண்ணி வசதியான இருந்து இடத்துல வாங்கினோம்னா இதை நம்ம வந்து நமக்கு 15,000 ரூபா 20,000 நமக்கு அப்படியே லாபம் கிடைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை தான் கவனமாக அந்த ரெண்டையும் பார்க்கணும். மூணாவது வந்து பாத்திரங்கள். இப்போ ஒரு கோழி பண்ணை எடுத்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எடுத்து பாத்திரம்லாம் கரெக்டாக இருக்கா, அவர் நமக்கு பாத்திரத்தோட அதை கோழிக்கு இற வைக்கிறது தண்ணி வைக்கிற பாத்திரங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாத்திரங்கள் கரெக்டாக இருக்குன்னா அவர் லீஸ் வாங்கிட்டு போயிடுவார். பாத்திரங்கள் கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம திரும்பவும் குறைஞ்சது ஒரு பாத்திரம் ஒரு குறைஞ்ச ஒரு 50 செட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 செட்டு குறையுது அப்படின்னாலும் நமக்கு ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா நமக்கு கையிலேருந்து செலவு பிடிச்சிரும். லாஸ்ட்டில் நான் பைசா தாரம்பாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகாத ஒரு விஷயமாக தான் எனக்கு தெரியுது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேலை ஆட்கள், அதாவது மேன் பவர், 40 நாள் 1000, 2 மாதம் 1000. நம்மளே உட்காந்து, அதாவது கண்டிப்பாக இதில் 2 பேர் வேலைக்கு ஆள் தேவைப்படும். ஏன்னா காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா ஏற வைக்கிறது தண்ணி வைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து வேலைக்கு ஆள் கண்டிப்பாக தேவைப்படும். அப்படி இருக்கும்போது நம்ம சொந்தமாக உழைச்சோம்னா நமக்கான சம்பளங்கள் கிடைக்க தான் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்றம் குறைஞ்சது ஒரு ஆளுக்கு 20,000, 2 பேர்னா 40,000 கிடைக்க தான் செய்யும். அதே இது நீங்கள் வேலைக்கு ஆள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கோழிக்கு 3,000 ரூபா போட்டாலும் 28,000 30,000 நம்ம கையிலேருந்து சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். மொத்தத்தில் வேலை ஆட்களை வச்சு செஞ்சிங்கன்னா இதில் நீங்கள் லாபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொந்தமாக பண்ணிங்கன்னா இதில் உங்களுடைய சம்பளம் மட்டும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து அந்த தண்ணியோட இது வந்து ஆட்டோ டிங்கர் ஆட்டோமேட்டிக் போகிறதா அல்லது மேனுவலாக அல்லது தண்ணிக்கு கோழி கொத்தி குடிக்கிற மாதிரி இருக்கும், அதுவாக நீங்கள் பார்த்துடுங்க. அப்புறம் வந்து கரண்ட் பில்லு யார் கட்டணும், தண்ணீர் பில்லு யார் கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துடுங்க. அதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொற்ப லாபம்தான் வரும். ஆனால் நீங்களாக சொந்தமாக உழைச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 8,000 கோழிக்கு எவ்வளோ ரூபா வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியா? லீஸ் எடுத்தாச்சு, 8,000 கோழி நம்ம வளர்த்தாச்சு. 8,000 கோழியை நம்ம கம்பெனி நமக்கு கொண்டு போயிட்டு ஒரு கோழி வந்து 2 கிலோவில் நீங்கள் வளர்த்துட்டீங்க, அவ்வளோதான். 2 கிலோ வளர்த்தீங்கன்னு வச்சிங்களேன், 8 8 8,000 8 16,000, 16,000 இன்ட்டு 6 ரூபா 50 பைசா தான் கம்பெனி உங்களுக்கு தரும். அப்படி பார்க்கும்போது ஒரு 1,05,000 ஒரு 1,10,000 தான் வரும். அதில் நீங்கள் உங்கள் சொந்தமாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான செலவுகள் வெறும் 50,000 ரூபாயில முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் வேலையில் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாடகை கிடகை எல்லாமே பார்த்து உங்களுக்கு அதில் ஒரு 80,000 ரூபா 90,000 ரூபா உங்களுக்கு எல்லாமே போயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் மிஞ்சுறது ஒரு 20,000 25,000, மிஞ்சி மிஞ்சி போனால் 30,000 ரூபாயோ வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுவும் நல்ல ரிசல்ட் கிடச்சா 6 ரூபா 50 பைசாங்கிற இடத்துல ஒரு 7 ரூபா 8 ரூபான்னு கிடச்சா ஒரு 30,000 40,000 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லீஸ் பண்ணையில் லாபத்தை எடுக்கிறது நட்டத்தை எடுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. தண்ணியை பார்க்கணும், மேன் பவரை பார்க்கணும், கோழியை சாகாமல் பார்க்கணும், ரிசல்ட்டு எடுக்கணும். ரிசல்ட்டுனா நீங்கள் நல்லா வளர்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் தருவான். ஒரு ரூபாயோ ஒரு கிலோவுக்கு மேலே 1 ரூபாயோ 1.5 ரூபா போனஸ் தருவான். அந்த நீங்கள் ரிசல்ட்டை எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு இதில் லாபம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த 30,000 ரூபாங்கிறது 2 மாதம், 2 மாதத்துக்கு 30,000 ரூபான்னா அப்போ மாதத்துக்கு வெறும் 15,000 ரூபா மட்டும்தான் இருக்குது. அதனால் நன்கு யோசித்து நீங்கள் ஆரதீரப்படுத்து பண்ணலாம். இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஆட்களை வச்சு போட்டுக்கிட்டு ஒரு மாதம் ஒரு 15,000 20,000 கிடைக்கிறவங்களுக்கு இது நல்ல தொழில். நன்றி மக்களே, நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம்.